Praise the Lord. இந்த அருமையான நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலை நேரத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் புதிய கிருபைகளை நமக்கு தந்து நம்மை பலப்படுத்துகிறார். இந்த நாளுக்காக எவ்வளவு கிருபை தேவையோ அவ்வளவு கிருபை தேவன் நமக்கு தருகிறார். எதற்காக? சாத்தானை ஜெயிக்கும்படியாக, நமக்கு விரோதமான அவனுடைய தீமையான காரியங்களை வென்று ஜெயமெடுக்கும்படியாக புதிய கிருபைகளை தந்து நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த நேரத்தில் நம்ம தியானிக்கும்படியாக சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி மூன்றாவது வசனம். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கு. பக்தன் தேவனுடைய வார்த்தைகளை எவ்வளவு ருசிக்கிறான் பாருங்க. தேவனுடைய வார்த்தைகள் என் நாவுக்கு இன்பமானவைகள் என்று அவன் சொல்கிறான், இனிமையானவைகள் என்று சொல்லுகிறான். அதாவது தேவனுடைய வார்த்தைகளை நான் ருசிக்கலாம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லுகிறான். Taste and see that the Lord is good. கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு எவ்வளவு நல்லவராய் இருந்திருக்கிறார். நீங்கள் கடந்து வந்த பாதைகளை எண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்திருக்க நன்மைகளை எண்ணி பாருங்க. கர்த்தர் எவ்வளவு மகிமையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு இன்பமானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். என்னுடைய வாய்க்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அருமையான நேரத்தில் பாருங்க, ஆண்டவருடைய வசனங்களை ரு ருசித்து அறியக்கூடிய ஒரு ஒரு அறிவு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தேவை. நம்முடைய இருதயம் தொய்யும் போது ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேற்றுகிறது, நம்மை தூக்கி நிமிர்த்தி நிறுத்துகிறது. ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு எவ்வளோ வல்லமை இருக்கிறது தெரியுமா? சங்கீதம் பத்தொன்பது ஏழாவது வசனத்தில் படிக்கிறோம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானி ஆக்குகிறதுமாய் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை படிக்க படிக்க நாம் ஞானவான்களாக மாறுகிறோம். தேவன் நமக்கு ஞானத்தை தருகிறார். ஆகவே கர்த்தருடைய வசனங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒவ்வொரு நாளும் வேத வசனங்களை வாசிக்க, தியானிக்க, அதற்கென்று சமயம் ஒதுக்கி அந்த அனுபவத்தில் நாம் ஒவ்வொருவரும் முன்னேறுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கது. கர்த்தருடைய வார்த்தைகள் வசனங்கள் விரும்பப்படத்தக்கவைகள். பொன்னை பார்க்கிலும் பசும் பொன்னை பார்க்கிலும் அது விரும்பப்படத்தக்கது. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரம் உள்ளதுமாய் இருக்கிறது. மதுரம் இருக்கிறது. ஆண்டவருடைய வசனத்தில் இனிமை இருக்கிறது. அது ஆம், உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள் என்று சொல்லுகிறான். மதுரம் இருக்கிறது. அந்த மதுரத்தை நாம் ருசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றி கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மை எச்சரிக்கிறது. தேவனுக்கு பிரியமில்லாத பாதைகளில் நாம் திரும்பும்போது, உலகத்துக்கு நேராக திரும்பும்போது ஆண்டவருடைய வசனம் நம்மை எச்சரிக்கிறது. ஆம், அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. ஆண்டவருடைய வார்த்தைகள் வசனங்களை நாம் கை கொள்ளுகிறதுனால நமக்கு மிகுந்த பலன் உண்டு, நிறைவான பலன் உண்டு. இம்மையிலும் பலன் உண்டு, மறுமையிலும் பலன் உண்டு என்று பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படி, ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்கும்படி அதற்கென்று சமயம் ஒதுக்கி கர்த்தருக்காக காணப்படுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய நல்ல வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த திவ்ய வார்த்தைகள் எவ்வளவோ மேன்மையானவைகள். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாது என்று சொல்லி இருக்கிறீரப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் நாவுக்கு இனிமையாய் இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே அவைகளை உட்கொண்டு ஆண்டவரே தேவனுக்கென்று காணப்பட கிருபைதார். உம்முடைய அடிச்சுவடுகளிலே எங்களை வழி நடத்தும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளும் இவர்களுக்கு மிகுந்த சந்தோஷமாய் இவர்கள் வேதத்தின்படி நடக்கிறவர்களாய் காணப்பட கிருபைதார். பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.